அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஒரு சகோதரர் ஒரு கேள்வி ஒன்று கேட்டிருக்கிறார். தொழும்போது ஆடை வந்து கிழிந்து விட்டால் சில நேரங்களில் வந்து தொடை பகுதிகள், அதே போன்று பின்னால் உள்ள சில பகுதிகள் விளங்கும். அப்போ இந்த நேரத்தில் வந்து தொழுகை என்ன செய்ய வேண்டும், மீட்ட வேண்டுமா அல்லது தொழுகை இடையிலே விட வேண்டுமா என்று கேட்டிருக்கிறார். பொதுவாக வந்து கிழிந்த ஆடைகளோடு நாங்கள் தொழக்கூடாது. அது மார்க்கத்தில் வந்து தடை செய்யப்பட்டிருக்கிறது. ஏனென்றால் அல்லாஹ்வுக்கு முன்னிலே நிற்கின்ற போது அழகான முறையிலே நிற்க வேண்டும். இப்படி கிழிந்த ஆடைகளோடு நாங்கள் நிற்கக்கூடாது. அது இப்படி ஒரு நிர்பந்தமான ஒரு நிலையில் தொழக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குமாக இருந்தால் அப்படி நாங்கள் தொழுது கொள்ளலாம். ஆனால் சாதாரணமாக தொழுகிற போது இப்படி பீந்த அல்லது கிழிந்த ஆடைகளோடு அல்லாஹ்வுக்கு முன்னே நின்று நாங்கள் தொழுவதை தவிர்த்து கொள்ள வேண்டும். சில நேரங்களில் தொழுது கொண்டிருக்கிற போது இப்படி ஆடை வந்து விலகக்கூடிய அல்லது கிழியக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. அப்போ அதனால் வந்து இவைகள் வந்து எங்களுக்கு எந்த ஒரு பாதிப்பையும் ஏற்படுத்தாது. நாங்கள் தொழுகை முடித்துவிட்டு அதை நாங்கள் என்ன செய்யலாம், அதற்கு பின்னால் எப்படி அணுக வேண்டுமோ அதே போன்று நாங்கள் அணுகிவிடலாம். உதாரணமாக அம்ர் இப்னு சலமா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு முறை தொழுது கொண்டிருக்கிறார்கள். அப்படி அவருடைய பின்பகுதி கிழிந்து விட்டது. அப்போ இது சம்பந்தமாக சொல்கிற போது அது சம்பந்தமாக யாருமே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோ இல்லை சஹாபாக்கள் யாருமோ அதை கண்டிக்கவும் இல்லை, அது சம்பந்தமாக பேசவும் இல்லை என்கிற ஒரு செய்தி வந்து பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அப்போ அதனால் வந்து தொழுது கொண்டிருக்கிற போது ஆடை கிழிந்தால் எங்களுடைய தொழுகைக்கு எந்த ஒரு பங்கமும் விளைவிக்காது. அந்த தொழுகை முடிந்துவிட்டால் நாங்கள் அதற்குரிய அணுகுமுறையை செய்து கொள்வதுதான். எனவே ஆரம்பத்தில் வந்து கிழிந்த ஆடைகளை நாங்கள் தொழுவதை, அதை கொண்டு தொழுவதை நாங்கள் தடை செய்து கொள்ள வேண்டும். தொழுகின்ற போது கிழிந்து விட்டால் எங்களுடைய தொழுகை பாத்திலாக ஆகாது.